என்ன என்ன சொல்றீங்க அதை பற்றி? ஆள் வந்து
சரி, இப்ப நாங்க ஒரு உங்களோட வீட்டுக்கு சின்ன ஒரு கிஃப்டா கொண்டு வந்திருக்கிறோம்.
ரைட்.
அது சின்ன கிஃப்ட் தான். அது ம் நல்லா இருக்கும். உண்மையில நல்லா இருக்கு சாப்பாடு.
இதுல இருந்து கொண்டு இதையே பார்த்துட்டு இருக்கலாம். என்ன சாந்தி, நான் நினைக்கல.
வீடியோக்களை முடிச்சாதான் நானும் சுவாத்தியமா பாட்டுகளை போடுறது.
இல்ல இல்ல, உண்மையா நினைக்கல தெரியுமா?
என்னண்டு ஆ நினைக்காதான் நடக்கும்.
இவ்வளவு கூட்டம் உனக்கண்டு இருக்குன்றதை நான் நினைக்கவே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம்.
முதல்ல சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா.
நான் சர்மி. இன்றைக்கு நாங்கள் எங்கே போகிறோம் மோனிகா?
எங்களோட அத்தை அந்த குடிபிரலுக்கு.
குடிவரலுக்கு போகிறோம். இன்றைக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. இப்போ கம்சிக்கும் உடம்பு சரியில்லை. அப்போ கொஞ்சம் வெளிக்கிடவே லேட் ஆகிட்டுது. இப்போ இனிமேல் தான் போய் கிஃப்ட்டும் வாங்கி கொண்டு வீட்டுக்கு தேவையான கிஃப்ட்டும் வாங்கி கொண்டு நாங்கள் அங்கே போக போகிறோம். புது வீடு உண்மையில நாங்கள் இன்னும் போய் கூடுதலாக வீடியோவில் தான் பார்ப்போம் என்ன நடக்குது வீட்டு வேலையில். இன்னும் நேராக போய் பார்க்கல. இன்றைக்கு தான் நேராகவே போக போகிறோம். வீடுன்ற கட்டுறதுன்றது ஒரு பெரிய ஒரு கனவு. அதை கட்டி அந்த வீடை ஒரு குடி போடுறது எல்லாருக்கும் சொல்லி செய்கிறன்ற ஒரு சந்தோஷமானது. அந்த சந்தோஷத்துலேயும் நாங்களும் கலந்து கொள்ள போகிறோம். நான் மோனிகா காமிசி இவரெல்லாம் அங்கே நிற்கிறார். இவர் வேலைக்கு போயிட்டார், பாஸ்டர் வந்துட்டார், அங்கே ஜெபம் பண்ணி எல்லாம் வேண்டினா அப்போ வேலைக்கு போயிட்டார். நாங்கள் கொஞ்சம் லேட்டாகும் வருவோம் மாட்டோம். அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இனிமேல் கடைக்கு போய் கிஃப்ட்டு வாங்க போக போகிறோம்.
ஓ டவுனுக்கு.
ஓ டவுனுக்கு போய் அங்கே வீட்டுக்கு தேவையான கிஃப்ட்டும் வாங்கி கொண்டு என்ன கிஃப்ட் வாங்குவோம்?
வீட்டுக்குண்டா வீட்டுக்கு ஏதாவது கொழுவுற படங்கள் அடிக்கு மணிக்கூடு.
சரி, நாங்கள் வீட்டுக்கு தேவையான பயன்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு கிஃப்ட் தான் போய் வாங்க போகிறோம். அதையும் நாங்கள் போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடைக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கிஃப்ட் வந்து பார்க்க போகிறோம் என்னன்னு சொல்லி. ஓகே, அந்த டைனிங் டேபிளில் வைக்கிற இது மாதிரி செட்டு, இந்த சூடாறாமல் வைக்கிற அப்படி அது அப்படிதாங்க. ஆறு வருமல்ல அப்படி சேர்ந்து
இல்லை, வேற லெவலில் இருக்குமா? வேற லெவலில் இருக்குங்க. இது சில குட்டி என்ன இருக்குல்ல? ஆஃப் பண்ண, லைட் ஆஃப் பண்ண ஃபஸ்ட்டுக்கு. மஹதியோ, இந்த லைட் ஆஃப் பண்ணுறோம். அந்த இந்த லைட் ஆன் ஆஃப் லைட்டு. அப்போ க்யூட்டாக இருக்குங்க இது. லைட் ஓகே தங்க அழகாக உயிர். நைஸ்ல நைஸ்ல நைஸ் இல்லை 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 இல்லை, அப்படி விடாது.
என்ன இது சொன்னால் கொஞ்சம் காலத்தில் கை விட்டுடும். அதுதானே உண்டு.
சார்ஜர் தான் கேரண்டி இது.
சார்ஜில் வருவோம்.
பரவாயில்ல, சார்ஜர் இது. சரி சரி, மணிக்கு வாங்க.
சார்ஜ்
இல்லை, அழகான மணிக்கு வந்து பார்த்தீங்களா? நல்ல மணிக்கு வந்துருக்கு. ஸ்டோரில் வந்துருக்கு. அழகான மணிக்கு வந்து
ஒன்று எடுக்கும் வாப்பம் இருக்கும்.
இங்கே நிறைய இருக்குது.
ம்
புதுசு ஒன்று எடுத்து ஒன்று கடை எடுங்க. சரியா? ப்ரைஸ் பிரச்சனை இல்லை. ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பிரச்சனை தானே.
என்ன மாதிரி டிசைனுகள் எப்படி இருக்கு?
பேப்பர் நான் சொல்கிறேன், இங்கே ஒன்றும் காட்ட மாட்டேன். ஸ்டோரில் எடுத்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? சட்டப்படி இருக்கும் மாதிரி குடுமா.
நல்லா இருக்கேன். நம்ம
சரி, வேற லெவலில் இருக்கும்.
ம்
அப்படியா இருக்குல்ல இந்த வாட்ச் நடுவில் கொடி இருக்கு நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
அது இன்னொன்று நாங்கள் எதிர்பார்த்து வந்தது வேறு, இங்கே காட்டுறது வேறு.
இல்லை அண்ணா, வேற லெவலில் இருக்கும். அது அது எப்படி பாத்தீங்க நீங்கள்? அது சூப்பராக இருக்கும் எனக்கு.
ஆனால் அது நல்லா இருக்கு போல.
ஆ
எது
நாங்கள் இதை செலக்ட் பண்ணுவோம்.
பரவாயில்லை.
நல்லா இருக்கும் வீட்டை கொள்ளி இருக்க.
ஐநூற்றி முப்பது போஸ்ட் நாங்கள்
ம்
எங்களோட ஞாபகமாக ஒரு கொஞ்சம் காலம் இருக்குன்னு தானே இந்த வாட்ச் வாங்கி
என்னோட காசு
கொஞ்ச காலம் இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷம்.
ஆ ஒரு பத்து வருஷம் இருக்கு.
சீ, அது இருக்கும் புள்ள, அது அது இருக்கும் புள்ள அது.
அதான் இந்த இந்த கொம்பு மாதிரி என்ன எப்படி கொழுவுற இந்த பக்கம் தானே கொழுவுறது.
அது அந்த போட் ஓ இந்த பக்கம் தான்.
ஓ, அந்த பக்கம் தான்.
சரி சரி, இதை நாங்கள் செலக்ட் பண்ணுவோம்.
அது உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு போட்டு தான்.
ஐயோ
அலாரம் இல்லை, அது எவ்வளோ ஸ்பெஷலான சாமான் இது.
அலாரம் மட்டும்தானே?
அலாரம் போச்சு. வந்து ஃபோன்லேயும் வைக்கலாம். ஃபோனை கொடுத்தா இரவு இரவா பார்த்து கொண்டு நிற்கிறோம்னு சொல்லித்தான் இந்த அலாரம் மணிக்கூட வாங்கி கொடுக்குறோம்.
சரி, நெக்ஸ்ட் அடுத்தது இந்த ஃபோன் தான் எல்லாம் வச்சுக்கிங்க. இதே ஃபோன் தானேப்பா, ஃபேமிலி ஃபோன்.
என்ன சொல்லுங்க, ஃபோனை கொடுத்தாலும் என்ன செய்வீங்க அப்படின்னா ஃபோனை பார்த்து கொண்டு இருக்கிற அலாரம் வச்சுக்க இரவு இரவா ஃபோன் ரூமுக்குள்ள.
ம் ஆ
அப்போ இதை கொடுத்து விட்டா கரத்தில் போகும்.
எப்படி பார்த்தீங்களா?
ஆனால் சில நேரம் அலாரம் ஆஃப் பண்ணிட்டு படுத்துருப்பான்.
சரி, இது இது அழகா இருக்கு பார்த்தீங்களா?
அலாரம் வேண்டாம், இல்லை பெருசாக கொண்டு இது என்ன இவ்வளோ குட்டியா?
சரி, நல்லா இருக்குது.
அலாரம் சவுண்டான அலாரம் இல்லையோ?
கர்ற நடிகை தலையா பிள்ளையும் கூடும் கர்ற நடிகை
ஓ அப்படி காட்டுவோம். அப்போ தான் சத்தத்தில் எழும்புவினா கம்சி, அப்போ தான் எழும்புவா.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஏழு லோக்கா பண்ண ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி
இல்லைன்னா மட்டும் ஒழும்ப மாட்டேனோ?
நாங்கள் குடிபுரலுக்கு கிஃப்ட் வாங்க வந்துட்டு கடைசியில் கம்சியாக்கு காலம் எழுப்புறதுக்கு அலாரம் போச்சும் வாங்குறோம்.
இல்லை இல்லை, ஆயிரத்தி ஆயிரத்தி மகளே மிஸ் பண்ணாங்க மகளே, எடுத்துட்டு போங்க மகளே.
இங்கே மோனிகா பாருங்க என்ன வாங்கி வச்சுக்கிறான்ட்டு.
இருக்கா மொத்தம் மாதிரி மாதிரி
ரெண்டு பூனை அவனோட தலையில பூனை குட்டி அலிஸ் பேண்டு.
வந்தால் இந்த அலிஸ் பேண்டை வாங்காம விட மாட்டாள். ஒவ்வொரு நாளைக்கும் கொண்டு வாங்குவாள் மோனிகா.
டைமும் ஆகி கொண்டு இருக்குது. இன்னும் கிஃப்ட் செலக்ட் பண்ணி கிஃப்ட் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. கிஃப்ட் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. கம்சியாவுக்கு ஒரு அலாரம் வாட்ச் மட்டும் வாங்கினது. அதே மாதிரி எங்கடா வீட்டுக்கும் போச்சு இப்போ பழுதா போச்சு. அப்போ ஒரு வாட்ச் கொண்டு எடுத்துனாங்க. அதே முடிச்சு கொண்டு இப்படியே போகிறோம். என்ன விலைன்னு சொல்லுங்க. நல்ல அலாரம் சவுண்டு நல்லா தான் கிடக்குது. கம்சியா இந்த சத்தத்தில் விழும்புவா.
ஐயோ காது
இல்லையான்னு சொன்னா இந்த சூச்சோ பண்ணி போட்டும் படுத்துருவா.
ஆ இப்போ பார்க்கறல.
பாப்பா என்ன செய்கிறான்னு சொல்லி. காலமெல்லாம் எழுப்பி படிக்கிறதே இல்லை.
பாட்டு பாடு மாமா.
காலம் ஒளிம்பி வலிக்கிடவே டைம் இல்லை, இதுக்கு படிக்கிறதோ
அதுதான் இப்போ நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு விட்டா நாலரை அது லேட் ஆகுது தெரியுமா?
ஸ்கூல்ல தேதாங்க உங்களுக்கு
எழும்பவே மாட்டேன்.
லேட் ஆகுது. ஓகே, ஸ்கூல்ல சரி இல்லை, யூடியூபர் யூடியூபர் கடு பா மதிப்பா தான் இருக்குமா இருக்கும்.
ஓ மதிப்பு இல்லை பேசுறதா நீங்கள் டியூட்டி பண்ணிட்டு படிக்கிற இல்லையோன்னு சொல்லி.
மதிப்போ.
சரி ஓகே, நாங்கள் போயிட்டு
ஓகே பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிஃப்ட் வாங்கியாச்சு.
ஒரு மூணு கலர்
கம்சி தான் தான் கொண்டு போகணுமென்று சொல்லி நிற்கிறா.
அது சீதா.
ஓகே, நாங்கள் இப்போ அங்கே போய்
ஹஸ்பண்ட் போட்டிருக்கிறான். இங்க வா. என்ன மாதிரி சாப்பிட்டாச்சோ? இல்லை, இப்பதான் வந்திருக்கேன்.
இப்போ இல்ல காலம் வரையில.
இல்லை, காலை வேற இல்லையே. சரி, பாச எல்லாம் வந்து உங்களை தான் கேட்டவர்.
ம்
சேர்த்துக்கு வரட்டாம், உங்களை கூட்டிகிட்டு வரட்டாம் நான் சொல்லிட்டு போனேன். சந்தோஷம் என்ன என்ன சரி இருந்து
வந்தது சந்தோஷம்.
ஆனா உடுப்பு ரெண்டும் எப்படி இருக்குது?
ஆ
ரெண்டு
நல்லா இருக்கு, சேமாரி.
இல்லையோ ஆட்டு
ரெண்டு உங்களோட ரெண்டு உண்மையில வேற லெவல்ல இருக்கு.
அதாவது இன்றைய தினம் பூண்ட திருவள்ளுவர் அவர் வேற வித்தியாசமா வேட்டி கட்டியிருக்கிறார்.
அவ தான் செலக்ட் பண்ணிடுவா. வேறு நல்லா இருக்கா? இவ தான் செலக்ட் பண்ணிடுவா.
நல்லா இருக்கு.
எல்லாரும் எல்லாரும் வந்து பாக்க ஒரே மாதிரி இருக்கட்டும் பண்றதுக்காக தான் உங்களோட இந்த வட்டி அமைப்பு.
தமிழர் பண்பாடு மாதிரி தானே என்ன?
நான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் சாந்தினியை சாரி கட்டி இப்படி பார்க்கல.
பாத்தீங்க, அவ தான் தெரிஞ்சு
நான் வந்து சாந்தினியை தேடி தெரியுறேன்.
ஏய் எங்க நீங்க கல்யாணம் வீட்டுக்கு பாக்கலையா தம்பி?
கல்யாண வீட்டுக்கு பார்த்ததா அது
அது பார்த்தது ஓ எஸ்.
இல்ல இல்ல அது இல்ல, நீங்க இப்ப தான் நான் வாழமே தெரிஞ்சீங்க. எங்கடா ஆளு எங்கடா ஆளு
நான் சின்ன வீட்டுக்கார நான் பாசம் வந்து ஜெபம் பண்ணி கொண்டு வீட்டுக்காரிய காணையில வீட்டுக்காரிய காணையில ஒன்றும் தேடி தேடி நீ அங்கே கிச்சனை கணிக்கிறாவ.
பேரை கூப்பிட்டோன்னு சவுண்ட் கேட்க தான் தெரியுது. இங்கே தான் நிற்கிறாங்க.
இதுக்கு சரியான மக்கியா இருக்கு. அப்ப
பார்த்தீங்களோ, அவர் கொஞ்சம்
சரி, அவருக்கு கடை மொத்த களைப்பு.
அதான் நாளுக்கு வேர்க்க ஓடுது குடைக்க டைம் நீங்க சந்தோஷமா வாங்கி கொள்ளுங்க.
ஆனால் அது பிடிக்கும் பிடிக்கும் உங்களுக்கு.
ஆனா கண்டிப்பா இப்ப ஓபன் பண்ண மாட்டோம்.
இல்லை இல்லை, வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
நீங்க உங்களுக்கு தேவைப்படுற சாமான்.
வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
சூப்பர்,
வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஓகே, எனக்கு டைம் ஆகுது.
சந்தோஷம். நன்றி நன்றி.
சந்தோஷம்.
சந்தோஷம்.
சாப்பிட்டு போங்க.
ஓம் ஓம்.
சரி, நன்றி, சந்தோஷம்.
சரி, இல்லைங்க இல்லைங்க மேடம், எங்களுக்கு மேல எடுக்கணும். பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட போகிறோம். என்னென்ன கறி என்று சொல்லி இது நான் மாட்டு வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காய சம்பல், பருப்பு, கத்தரிக்காய் பிரட்டல், இந்த உருளைக்கிழங்கு இதை சோஸ் போட்டு பிரட்டி வைக்கணும். சாப்பிட்டு பார்ப்போம். உனக்கு என்ன சாப்பிட்றீங்க? என்ன மாதிரி இருக்குது?
மோனிகா என்ன சத்தமில்லாம சாப்பிட்ற?
நான் உனக்கு கறி எப்படி இருக்கு? உரைக்குதா? நல்லா இருக்குதா? சம்சி நீ சாப்பிடு. ம், நல்லா இருக்கும். உண்மையில நல்லா இருக்கு சாப்பாடு. நான் சாப்பிட்டு அப்புறம் பார்ப்பேன்.
என்ன பட்டுன்னு முடிக்கிறீங்க?
என்னத்தை கதைக்கிறேன்? நாங்கள் ரெண்டு பேரும் இருந்துருக்கிறோம்.
ஏ கதையங்க வேணாம். மோனிகா நீங்கள் பாட்டு பாடு.
சாப்பிடு பாட்டு பாடுங்க.
சரி அப்போ சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு பாருங்க.
அவங்கள
நான் தான் இருப்பேன். அவன் என்ன எடுத்துக்கோங்க.
என்னென்ன
படுத்துற பாடு. ஐயோ வேகுது.
கூடாது. ஆறு மாசத்துக்கு வேண்டாம். ஆறு மாசத்துக்கு வேண்டாம். அப்புறம் அப்புறம் சாப்பிட்டு பார்க்கவே இல்லை. ஆறு மாசம்
சொன்னா போய் சாப்பிடுவேன்.
மாமா
அடா,
இந்த கையால போட்டு தந்து சாப்பிடுவோம்.
அவர் போட்டு கொடுத்தா தான் சாப்பிடுவேன். தான் போட்ட சாப்பிட்டா திருப்தி இல்லை.
நீங்க வந்து
சரி, நான் போயிட்டு வரேம்மா. சாருவாக்கா காணையில் அவ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறா. நாங்கள் போயிட்டு இரவுக்கு வருவோம். பாய்.
சொன்னால் தம்பி மோனிகாக்கள் வர கொஞ்சம் லேட் ஆகும். அதாவது வந்து அவங்க அம்மா வீட்டெல்லாம் போயிட்டு தான் வருவாங்க. அப்போ நான் வந்துட்டேன். என்ன
ஏன் வந்தனி தனியா வந்தனி?
ஏன் வந்தேனே தனியாக வந்தேன். ஓகே, வந்து நான் மாலைக்கு எங்கள் அண்ணன் காட்டிட்டு போக வேணுமென்று சொல்லி கொண்டு, ஓ அவள் வந்து அந்த காரியம்.
அவ வந்துருவா மதியம். அவ கறியெல்லாம் கொண்டு தான் போகணும்.
ஓ நாய்க்குட்டிகளுக்கு அங்கே சாப்பாடு சமைக்கல இல்லை.
அது அதுக்கு தானே நான் பார்த்து
ம் நாய்க்குட்டிகள் நாங்கள் சாப்பிடாட்டி நாய்க்குட்டிகளுக்கு முக்கியமாக வேணும். அப்போ அதோட எல்லாத்தையும் வாங்கி கொண்டு எல்லாம் கொடுத்து கொண்டு உண்மையிலேயே இன்றைய நாள் வந்து ஒரு சந்தோஷமாக எனக்கு இருந்துச்சு.
அது
என்னன்னு சொன்னால்
என்ன கொடுத்தீங்க சருக்கா?
ஏதோ ஒன்று சருமி தான் போய் வாங்கி கொண்டு வந்தது, எனக்கும் தெரியாது, பார்த்தா தான் தெரியும்.
கலா மாஸ்டர் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னா
சர்ப்ரைஸ் வந்து ஓ சர்ப்ரைஸ் வந்து நான் நாளைக்கு தான் வரும். சில சர்ப்ரைஸ் வந்து நாளைக்கு செய்யக்கூடுமென்றதை நினைக்கிறேன்.
என்ன சர்ப்ரைஸ் வராட்டி
இல்ல, மற்றது அவங்க ஒரு கண்டென்ட்டா எடுக்கலாம் தான் நாளை.
ஓ, அவங்களுக்கு தெரியும் அந்த சர்ப்ரைஸ்.
புடிபட்டுட்டாங்க குமார்.
கொடுத்தா கொடுத்தா சந்தோஷம். என் மூலமாக இன்னும் வரையில, நாளைக்கு தான் வரும் அந்த சர்ப்ரைஸ்.
குடுக்கல போலடா. வீடியோல கலாமா
அங்கே சாப்பாட்டை கொடுப்போம். ஓ அடுப்போம் எங்க
எல்லாரும்
சர்ப்ரைஸ் எப்பா நீங்க சர்ப்ரைஸை தான் எதிர்பார்க்கணும். தெரிஞ்சு தெரிஞ்சு வந்து கேட்கணும்.
அதுதான்
அதை சொல்ற டேட்டுக்கு அவங்க கொடுக்கலாம் சர்ப்ரைஸ். இப்போ இப்போ கொடுத்தாலும் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி தான் வச்சுட்டு அந்த முகத்தில் ஒரு வித்தியாசத்தை காணணுன்ட்டு தான் அந்த சர்ப்ரைஸ் செய்ய சொன்னாங்க, சொல்லியிருக்கணும். நாளைக்கு ராய் நாளைக்கு பார்ப்போம். இப்போ எல்லாரும் களைப்பில் நிற்கணும்.
நாளைக்கு அந்த சப்ஸ்கிரைபர் பேரும் வரணும்.
கண்டிப்பாக உண்மையா என்ன நல்ல வீடு நல்ல சட்டப்படி வந்துட்டு என்ன ஒரு குடியிருப்புகள் ஒன்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் நான்.
நல்லா இருக்கு உண்மையா.
அதை எப்போ என்று சொல்லி அது ஒரு கூடிய சீக்கிரம் ரெண்டு குடியிருப்புகள் இருக்குது. என்ன ஓ அது உண்ட வீடு தான், வேறு யார்ட்ட?
மற்றது புள்ளி அடியப்பா.
அது கூட ஊரல.
ஓ, புது உலகத்தை காணப்போகுது. அப்படி இருக்க எல்லாமே வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளாக சந்தோஷமான காரியங்களை நடந்து கொண்டு இருக்குது. உண்மையா எல்லாமே சந்தோஷமா.
வீடு எவ்வளோ காலத்துக்கு முடியும்?
அது எக்ரிமெண்ட்.
இந்த வீடு ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வேதமா?
இல்லை, ஒரு வருஷம் ஆயிரும்.
நீங்க பாதியா படிக்கிறோட கதைக்கிறீங்களே உண்மையா அதான் சொல்றது.
இவர் மனசு வச்சாதான் இங்க விட முடியும்.
ஆ
ஆ, இதெல்லாம் சொல்லி கிடக்கா. ஆனா மரம்போமா சொல்லி கிடக்கு.
அது சரி,
ஆனா உண்மைதான். எனக்கு மனசு எனக்கு எல்லாருக்குமே வைக்க விருப்பம். நான் மாத்திரம் உங்களுக்கு மனசு வைக்கலன்னு இல்லை.
நீங்க மட்டும் வச்சா காணும்.
சரி, என்ன நானும் வேலை திட்டங்களோட நிற்கிறபடியா நீங்கள் கோவிக்கிறீங்களன்றது எனக்கு விளங்குது. மனசு வைக்கல வேற இல்லை போறேன் என்று சொல்லி.
வீடியோ வீடியோ
ஓ இல்லை இல்லை ஓகே.
ஓகே.
அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிறவங்க வந்து வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. நான் நினைக்கவே இல்லை சார்வக்காக இவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கின்றது. உண்மையிலேயே உண்மையாக நான்
ஓ, நானும் நினைக்கிறேன்.
வந்துருக்கீங்க முடியாது.
நினைக்கல. சப்ஸ்கிரைப் உண்மையாக எங்களோட வீடியோ பார்க்குறவங்க, அவங்க சார்வக்கான வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த இடத்துல இவ்வளோ வெக்கையா
மற்றது சார்வக்கா முதல் யாரும் போன போனது நேற்று நாளே தெரிஞ்சு விடுற சார்வக்கா இவ்வளோ பெரிய
இங்கே
france
விருப்பமே
இன்றைக்கு இப்படியான நிலையில வளர்ந்து இருக்கிறான்னு சொல்லிக்க எல்லா மக்கள் நீங்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட் தான் உண்மைக்குமே.
ஆமா ஆமா.
நான்
மெட்ரிக்
இல்லை,
கேக்குது.
அது நீங்கள் கொடுத்த ஒரு சப்போர்ட் தான்.
ஐயோ
என்ற நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ அவ இடைக்கிட பார்த்து கொண்டு தான் போகிறா என்ன உங்களால் நடக்குதுன்றது இல்லை.
பார்க்குற பார்க்குற பாக்க சொல்லுங்க. பாக்க சொன்னா தான் பாக்க சொன்னா தான் இதை கறி கொஞ்சம் கொடுத்துருவா.
ரெண்டு ஓ எனக்கு இந்த கறியை வந்து சாப்பிட்டப்ப உண்மையில தாங்கலா போட்டு இந்த ஓகே. எந்த இடத்துல சமயக்காரர் பிடிக்காது?
Super madam.
Super madam நல்லா கறி நல்லா இருந்து தூள் குடிக்குது.
நல்லா இருந்தா
எனக்கு அது இப்போ தூள் குடிக்குது.
அது இப்போ ஃபங்க்ஷன்ல சமைக்க பார்க்கல அது எல்லாத்தையும்
அது மற்ற இந்த வெக்க நேரம் தானே, வெக்க நேரம் தானே, அதெல்லாம்
உங்களோட வீட்டுக்கு நீ சமைக்க சொல்லு, நான் இறக்குறேன் நாக்களையா? சரியா?
சமைக்க சொல்றோம், சமைச்சா சொல்றோம்.
ஓ சமைக்க சொல்லுங்க. நான் சமைக்க பாருங்க, சமைக்க சொல்லுங்க. உங்களோட வீட்டுக்கு நான் இறக்குறேன்.
ஓ
நம்ம என்ன இப்போ வீட்டுக்கு இருந்து வந்துட்டு இருக்கு எல்லாருக்கும். ஆமாம், உண்மையில அதான் சொல்றேன்.
thanks.
என்னன்னு சொல்றது, நான் எதிர்பார்க்கிறேன். நான் இதுல இருந்து கொண்டு இதையே பார்த்துட்டு இருக்கலாம் மாதிரி. என்ன
வர வர
வீடியோக்களை முடிச்சாதான் நானும் சுவாத்தியமா பாட்டுகளை
சாந்தினி, நான் நினைக்கல.
ஆ
இல்ல இல்ல உண்மையா
போடுறது.
பாட்டுகள் போடுவோம். சந்தோஷம்.
நினைக்கல தெரியுமா?
என்னண்டு
இவ்வளவு கூட்டம் உனக்கண்டு இருக்குன்றதை நான் நினைக்கவே இல்லை.
நினைக்காதான் நடக்கும்.
அம்மாடா,
Thank you.
நான் சொக்கா போயிட்டேன் சாந்தினி.
சொக்கா போய் சொக்கா போயிட்டாரு.
இவ்வளவு ஒரு கூட்டம் உனக்கு உண்டா இருக்குண்ட.
குட்டி படம் முடியும்.
அது கொஞ்ச நேரம் நின்று கதைக்க நேரம் இல்லை, வாங்க தான் இருக்கு.
அப்படி காட்டு. அங்க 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 பாருங்க, புரண்டு தான் தெரிகிறேன்.
காட்டல
காட்டல
சப்ஸ்கிரைபர் பிடிக்காது.
ஓ சில சில சப்ஸ்கிரைபர் வீடியோ எடுக்கிறது சில சில விருப்பங்கள் இல்லை.
காட்டல சப்ஸ்கிரைபர் காட்டல.
ஓகே, அப்படி இருக்க இதுல வந்து நாங்களே என்ன பாருங்க, இங்கே இருக்கவே முடியாது இல்லை.
இன்றைய நாள் மட்டும் ஒரு இன்றைய நாள் மட்டும் இல்லை, நேற்றைய நாளே அந்த சந்தோஷம் ஆரம்பிச்சது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, வேலையெல்லாம் தெரியுது நீங்கள் நேற்றைய தினம் வரையில
டவுட் தான்.
உண்மையிலேயே கடும் வேலை.
கேட்க முண்ட ஒரு நம்பிக்கையில காய்ச்சிட்டு இருக்கீங்க, நம்புவோம்.
இல்லை இல்லை, உண்மையான கடும் வேலை. ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு குறைய நினைச்சிருப்பினம். எந்த வேலை செய்யறதுக்கு எனக்கே நேரம் இல்லாத சூழ்நிலையில நான் திரிகிறேன் உண்மையாகவே.
அதால உங்களை ஒருத்தரும் கோவிக்கிறீங்க.
ஓ, என்ன விளங்கும் சூழ்நிலைகள் வெளியில பார்க்குறவங்களுக்கு விளங்காது. இப்போ தம்பியா இருந்து போய் ஒன்றுக்கும் போனது இல்லையேன்னு சொல்லி அன்றைக்கும் வந்து இடக்கிட்ட அந்த தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்கணுன்ட்டு எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கிறேன்.
எதுல அந்த முன்னுக்கு அதுல
ஓ, ஒரு சில சப்போர்ட்டுகளை வந்து செஞ்சிருக்கிறேன். மற்றும்படி வந்து உண்மையாக எனக்கு நேரம் இல்லை. நான் நான் தனியாள் இல்லை, எனக்கு பின்னால் நிறைய வேலைப்படை இருக்குது.
நிறைய கூட்டம் இருக்கு.
ரைட், வேலைப்படைகள் இருக்குது. அப்போ அந்த வேலைப்படைகள் இருக்குது
நான் தனியாள் இல்லை,
இது இல்லை.
விளங்கினா சரி, ஓகே. என்ன அப்படியே கேட்க நாங்களும் வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். மறுபடியும் குளிக்க போகிறோம்.
ஐயோ கைவிடு.
ஏழாம் கிடக்குது.
எல்லாரும் அப்படித்தான், இரவில் அப்படித்தான்.
எத்தனை குளிக்கிறீங்க?
நாங்கள் மூன்று பேரும் ஒன்றா குளிப்போம்.
ஓகே, நான் கிட்டத்தட்ட அஞ்சாறு தான் குளிப்பேன். ஏன்னா உடம்பு எனக்கு ஹீட் கூட.
இரவுல மட்டும், இரவுல மட்டும்.
ஆ, அப்படித்தான்.
குளிச்ச முகம் மாதிரி தெரியுது.
அது இந்த முகத்தை பற்றி தான் எல்லாருமே கதைக்கிறீங்க.
கைவிடு
அவன் சொல்றான் தம்பி மோதமே கிடக்கா எங்கட தம்பி வேறியா கிருஷ்ணா?
தலைமுடி கொட்டி.
தலைமுறை ஆளுங்களை விட்டு அரிச்சு ஓட்டினா கேட்காதான் சரியா.
ம், இல்லாட்டி இல்லை ஒன்று இல்லா இல்லாம போயிருமே இல்லை, அதனடியால் தான்.
அதுதான்.
ஓகே, அப்போ நாங்களும் வந்து வீடியோவை முடிச்சு கொள்வோம். ஏன்னா ஆட்கள் வந்து ஒன்று இருக்க தாங்கலாம் கிடக்குது.
அதான் ஓ தாங்கலாம்.
ஓ பார், ஓகே.
ஓ வரும் வரும் வரும், முடியும் முடியும் முடியும்.
அது ஒன்றும் வர
அப்போ இந்த வீடியோ கருத்துக்களை எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு
இல்லை கூட.
முடிச்சிட்டீங்களா?
வீடியோட சந்திப்போம். பாருண்ணா. ஓகே, பாய் பாய்.
பாய் பாய் பாய்.